Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
செய்திகள் தொடர்கின்றன. பயிற்றுவிக்கப்பட்ட யானைகளின் தகவல்கள் அடங்கிய பதிவேடு காணாமல் போன பதிவேடு கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டு கடிதம் ஒன்று கிடைத்துள்ளதாக வனவிலங்கு அமைச்சர் விஜித் விஜயமுனி சோய்சா தெரிவிக்கின்றார். தனமல்வில ஹம்பேகமுவ பகுதியில் நேற்று நடைபெற்ற கம்மெத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவேடு காணாமல் போனதாக கூறிய நபரே அது கிடைத்துள்ளமை குறித்து அறிவித்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
வன ஜீவராசிகள் சட்டத்தின் கீழ் யானைகளை வளர்ப்பதற்கு வருடாந்தம் அனுமதி பத்திரம் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுடன் அதற்காக யானையின் புகைப்படங்களுடனான அனைத்து தகவல்களும் அதில் உள்ளடக்கப்பட வேண்டும். இந்த தகவல்கள் அடங்கிய பதிவேடை வனவிலங்கு திணைக்களத்திலிருந்து காணாமற் போயிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தகவல்கள் அடங்கிய பதிவேடு காணாமற் போனதாக செய்தி வெளியான கடந்த பத்தாம் தேதி பதிவேடு வைக்கப்பட்டிருந்த அலுவலகம் விசாரணை அதிகாரிகளினால் சீல் வைக்கப்பட்டிருந்தது.
මං ඇහුවා අපේ අධ්‍යක්ෂක ජෙනරාල්තුමා කිව්වා.
இந்த பதிவேடு காணாமல் போய் ஒரு வருடங்கள் என எமது பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். அதன் பிறகு இந்த பதிவேடு காணாமல் போய் ஆறு மாதங்கள் என செயலாளரிடம் கேட்டபோது அவர் தெரிவித்தார். இந்த கருத்துக்களை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் குறித்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என நான் எண்ணியிருந்தேன். எமது உதவி பணிப்பாளர் ஒருவர் விசாரணைகளுக்காக செயலாளரினால் நியமிக்கப்பட்டார். போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. போலீசாரினால் சீல் வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டது. ரகசிய போலீசார் விசாரணைகளுக்காக சென்றனர். எவ்வாறாயினும் பதிவேடு காணாமல் போனதாக கூறிய நபரே மீண்டும் அது கிடைத்ததாக எனக்கு கடிதம் எழுதினார். இருந்தாலும் குற்றம் இல்லாவிடினும் குற்றம். இந்த நாடகம் என்ன என்பது குறித்த தகவல்கள் அண்மையில் வெளியாகும்.
தனமன்வில அம்பேகமோ கிராமத்தில் உள்ள குறைபாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்ட கம்மெத்த நிகழ்ச்சி எதிர்வரும் நாட்களில் எமது சகோதர தொலைக்காட்சி சேவையான சிரச தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.